நம்ம திருச்செல்வம் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். பேசிய வார்த்தைக்கு அடிமை, பேசாத வார்த்தைக்கு எஜமான். இடம், பொருள், சூழ்நிலை தெரிஞ்சு பேசணும். சரியில்லாத பேச்சை தவிர்க்கணும். சரியான பேச்சை பேசும்போது நம்மளுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாமே உயருங்க. தவறான பேச்சினால் இது எல்லாமே தாழ்ந்தும் போயிடும், நம்மளும் தாழ்ந்து போயிடும். உணர்ந்து புரிஞ்சு பேசணுங்க. பேச்சால் வந்து ஒருத்தரை வாழ வைக்கவும் முடியும், ஒருத்தரை விழ வைக்கவும் முடியுங்க. நம்ம வாயிலிருந்து காற்றுல வரக்கூடிய அந்த வார்த்தை, அந்த பேச்சையை சரியாக சிறப்பாக வச்சுருந்தோன்னா நம்மளும் நம்மளது சந்ததிகளும் இந்த பிரபஞ்சமும் நம்ம சார்ந்துள்ள அத்தனை பேருமே மகிழ்ச்சி ஆனந்தமாக இருப்பாங்க. தவறான பேச்சினால் நம்மளும் கெட்டு போவோம், எதிராளியும் தாழ்ந்து போவார். நம்ம பேச்சு சிறப்பாக இருக்கும். மற்றவங்களை மகிழ்விக்கிற மாதிரி பேசும்போது அந்த உள்ளங்கள் மகிழும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி தன்னால் வரும்னு உணர்ந்து பேசணுங்க. பேச்சு வந்து சரியாக எப்பவுமே பேசுறது ரொம்ப சரியான சிறப்பான விஷயங்க. நம்ம காற்றுல வர வார்த்தைக்கு அதீத சக்தி உண்டுங்க. தப்பாக அந்த வார்த்தையை பயன்படுத்தினாலும் நம்மளும் நம்மளை சார்ந்தவங்களும் பாதிக்கப்படுவாங்க. சரியாக மகிழ்ச்சியாக நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி பிரயோகிக்கும் போது நம்மளும் நம்மளை சார்ந்தவங்களும் இந்த பிரபஞ்சமும் நல்லா இருக்குன்னு புரிஞ்சு பேசுவோங்க. பேச்சை சரியாக வச்சுக்கிட்டா எல்லாமே சிறப்பாக இருக்கும். வாழ்க வளத்துடன். என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய. நற்றுணையாவது நமச்சிவாயவே. சிவசிவ.